வேல் என்கின்ற ஒரு பட்டமையை அரசர் இவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். அதனால்தான் வேளாளர்களினுடைய ஏர் கோலை விட, அரசனுடைய செங்கோலை விட இது உயர்ந்தது என்று வள்ளுவ பேராசானும் காட்டியிருக்கின்றார். வேளாளர்கள் சோழ மன்னர்களுக்கு மகட்கொடை கொடுத்து, அதாவது திருமணம் கொடை கொடுத்திருக்கிறார். அதனால் ஒரு சோழ பரம்பரையில் இந்த வேளாளர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த தமிழகத்தை 5 பகுதிகளாக பிரித்திருக்கிறார்கள். மண்டலம், இது திருமூலர் சொல்லுகிறார். சோழ மண்டலம், சேர மண்டலம், பாண்டிய மண்டலம், தொண்டை மண்டலம், கொங்கு மண்டலம் என்று. இந்த 5 பகுதிகளிலே விவசாயத்தை செய்து நாட்டு மக்களுக்கு உணவினை கொடுக்கின்ற பெரும் பேறு இந்த வேளாளர்களுக்கு இருந்தது. இந்த நாடு மிகப்பெரிய வர்க்கடகம், அதாவது வறட்சி ஏற்பட்ட போது இறைவன் வேளாளர்களுடைய கையிலே உழவாக்கோட்டை கொடுத்து இதை கொண்டு பயிர் செய்து, உழவாக்கோட்டை என்பது நெல் கோட்டை, இன்னமும் தென்பகுதிகளில் கோட்டை கோட்டை என்று சொல்வார்கள். சோழ நாடுகளிலே அதை களம் என்று சொல்வார்கள். 2 களம் ஒரு மூட்டை நெல், அதனால் அரை மூட்டை, அது அந்த ஒரு மூட்டை என்பது ஒரு உழவா கோட்டை என்று சொல்வார்கள். அப்படி அந்த நெல்லை விவசாயத்தை செய்து, ஏன்னா என்ன சம்பாதிச்சாலும் இப்போ லட்சம் லட்சமாக சம்பாதிக்கிறாங்க, காசையே சாப்பிட முடியுமா? முடியாது. ஆனால் எதற்காக உழைக்கிறோம்? சாப்பாட்டுக்காக தான் உழைக்கிறோம். ஆனால் இப்போ யாருமே சாப்பிட்றதே கிடையாது, பணம் பணம்னு அதிலே தான் செலவுத்துக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கை எதுக்காக செலவு செய்து இந்த பணத்தை சம்பாதிக்கிறோமோ திரும்பி அதற்காகவே இந்த செலவை, பணத்தை செலவு செய்கிறோம். அதுதான் நம்முடைய வாழ்க்கை பூஜ்ஜியத்தில் போய் முடியுது. இந்த பணம் சேர்ப்பது என்பது இன்றைய காலத்தில் தேவைதான். பணம் இல்லைன்னா ஒரு முனிவர்களுக்கும் பொன் வேண்டும் என்று மணிவாசக பெருமான் திருக்கோவையாரில் சொல்லுகிறார். ஆகையினால இந்த பணத்தை வைத்துக்கொண்டு நிலையில்லாத பொருள்கள் இதெல்லாம் எது எதுன்னா, இளமை நிலையில்லாதது, அது செல்வம் நிலையில்லாதது, யாக்கை நிலையில்லாதது. இந்த நிலையில்லாததை மட்டும்தான் சைவ சித்தாந்தம் அல்லது சமயம் போதிக்கிறதா என்று சொன்னால், நிலையில்லாத பொருளை கொண்டு நிலைத்த பொருளை தேட வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனால்தான் வேளாளர்கள் இந்த பொருள் ஈட்டுதலோடு தன்னுடைய சமய பணியையும் செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த வரலாற்று, ஏன்னா நாயன்மார்கள் வரலாற்றில் கிட்டத்தட்ட 11 நாயன்மார்கள் வேளாளர்களாக இருந்திருக்கிறார்கள். 63 நாயன்மார்கள் 11 பேர் இவர்கள் வேளாளர்கள். இதில் சிற்றரசர்களாக அரசர்களாக இருந்தவர்களையும் கணக்கில் சேர்த்தால் அது 30க்கு மேற்பட்ட நாயன்மார்கள் இந்த வேளாளர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இந்த வேளாளர்கள் வழியிலேதான் நாடு சுதந்திரம் அடைவதற்காக நாட்டுக்காக உழைத்தவர்கள் வஉசி முதலாகிய பெரும் தலைவர்கள், உப்பு சத்தியாகிரகம் முதலியவைகள் செய்தவர்கள் வேளாளர்கள். ஏன்னா தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் கொடுத்து இந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக செய்தவர்கள். அப்படி ஒரு தியாக மனப்பான்மையும் பொருளாதாரத்தை நாட்டுக்காகவும் கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையை இன்னல்களை சந்தித்து இந்த நாடு சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள். அப்படிப்பட்ட அந்த வேளாளர்கள் அவர்களுக்கென்று நமக்கு 10 கொள்கைகளை சொல்லுகிறது. கடன் கொடுத்து கடன் பெறுதல், மகட்கொடை கொடுத்தல், நீதி வழுவாமல் ஒரு நீதி போதனை, நீதி ஆசிரியர்களாக நீதி மான்களாக இந்த வேளாளர்கள் இருந்திருக்கிறார்கள். திரு ஆலங்காடு என்கின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியிலே நீலி என்கின்ற ஒரு பெண் தன்னுடைய கணவனை ஒரு சூழ்நிலையின் காரணமாக அவளை கொல்லப்படுகிறாள். பின்பு அவள் பேயாக திரிகிறாள். அந்த கணவனுடைய உயிரை வாங்குவதற்காக அவள் வருகிறாள். இவனுக்கு நல்லா தெரிகிறது அந்த பெண் இறந்து விட்டாள் என்று. 70 வேளாளர்கள் அங்கே கூடியிருந்து அந்த சபையிலே, இது உன்னுடைய மனைவிதானே என்று கேட்கிறார். இல்லை, இவர் பேய் என்று அவன் சொல்கிறான். அவள் இல்லை, என்னுடைய கணவன் இவர்தான், நான் உண்மையான நீலிதான் என்று அவர் சொல்லுகிறார். அப்படியானால் நீ இன்றைக்கு இந்த கணவனோடு நீ இருக்க வேண்டும், இந்த கணவனுக்கு ஏதேனும் உயிருக்கு ஆபத்து ஏற்படுமேயானால் நாங்கள் 70 பேர்களும் தீக்குளிப்போம் என்று அவர்கள் சொல்கிறார். அதே போன்று அவன் இரவு தங்குகிறான். தங்குகின்ற போது அந்த நீலி அவனுடைய உயிரை எடுத்து விடுகிறாள். சொன்ன சொல்லுக்காக அந்த நீதி வழுவாமல் 70 வேளாளர்கள் ஒரே தீக்குண்டத்திலே அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். இப்படி நீதியை காப்பாற்றியவர்கள் வேளாளர்கள். அதனால்தான் இந்த சோழ பெருமக்கள் அரசர்களினுடைய தன்மையோடு அந்த கொடைத்தன்மையோடும் கொள்வினை கொடுப்பனையும் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எல்லாம் பெரிய தனவந்தர்களாகவும் பல பிரிவுகளாக இது வேளாளர் என்கின்ற ஒரு கூட்டமைப்பின் கீழே, ஏன்னா இனிமேல் எலெக்ஷன் வந்துட்டுது, எல்லா கட்சிக்காரங்களும் இனிமேல் சங்கத்தை தான் நாடுவார்கள். எந்த ஜாதியை கேட்டாலும் நாங்கள் 2 கோடி இருக்கோம், 2 கோடி, மொத்தமே 6 கோடியிலேருந்து 7 கோடி பேர் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் இருக்கிற 50 60.